வணக்க மக்களே, இந்த பதிவு என்னை நெகிழ வைத்தது. வீடியோ பாருங்க, ஆடி போவீங்க. இது இரத்த பந்தங்களை விட மேலாக அன்பின் பிணைப்பு. மாணவன் செக்யூரிட்டியின் கால்களை தொட்டு ஆசீர்வாதம் பெற்றார். செக்யூரிட்டி அவனை கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டார். ஹைதராபாத்தில் உள்ள ஒரு கல்லூரி வளாகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கடைசி நாள். அனைவரும் தாங்கள் சான்றிதழ்களை பெறவும் ஆசிரியரிடமிருந்து நண்பர்களிடமிருந்து விடை பெறவும் புகைப்படம் எடுக்கவும் ஓடிக்கொண்டிருந்த போது ஒரு மாணவன் மட்டும் நேராக கல்லூரி வாயின் முனையில் இருந்த நாற்காலிக்கு சென்றார். வழக்கம்போல் செக்யூரிட்டி பெண் பாதுகாப்பு பணியில் இருந்தார். வெயில் மழை எதுவாக இருந்தாலும் பாதுகாவலர் எப்போதும் அந்த வாயிலின் காவல் காத்து கொண்டு இருப்பார். மற்ற குழந்தைகளுக்கு அவர் வெறும் பாதுகாவலர். ஆனால் அம்மா இல்லாத வீட்டில் விலகி ஒரு விடுதியில் படித்துக் கொண்டிருந்தார். அந்த இளைஞருக்கு அவள் அப்படி இல்லை. மதியம் கேண்டீனுக்கு செல்லும் பொழுது சாப்பிட்டாயா சாமி என்று கேட்கும் ஒரு தாய், அவ்வப்போது நல்ல உணவு சமைத்து அவனுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் ஒரு தாய், தேர்வுகளின் போது அவன் மிகவும் சோர்வாக இருக்கும் பொழுது நன்றாக படி, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லி அவனை ஆறுதல் படுத்துவான். அந்த இளைஞன் அந்த செக்யூரிட்டியை நோக்கி ஓடி வந்தான். அவனிடம் எதுவும் சொல்லாமல், சாமி நீ கிளம்புகிறாயா தங்கம் என்று அந்த தாய் கேட்டாள். அவன் அந்த தாயின் கால்களை தொட்டு ஆசி பெற்றான். முக்கியமாக அதிகாரிகளும் மாணவர்களும் கடந்து செல்லும் பொழுது எழுந்து நின்று வணக்கம் செலுத்துவது அந்த செக்யூரிட்டியின் வழக்கம். இந்த மாணவன் அவர்களிடம் இவ்வாறு அன்பையும் மரியாதையும் காட்டியதை அங்கிருந்தவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இருவரின் கண்களும் மகிழ்ச்சியிலும் சோகத்திலும் நிறைந்து இருந்தது. அந்த தாய் இளைஞனை தன் சொந்த மகனைப் போலே நேசித்தார். இருவரும் கண்ணீர் விட்டனர். என் சாமி, நீ பெரிய உயரங்களை அடைவாய் என்று அந்த தாய் கண்களின் கண்ணீருடன் அவனை ஆசீர்வதித்தாள். பாட புத்தகங்களை படித்த அந்த இளைஞன் பெற்ற மதிப்பெண்கள் குறைவுதான். ஆனாலும் அந்த இளைஞன் அவன் வாழ்க்கையின் சிறந்த பள்ளியில் முதல்வராக இருந்தார். இந்த உலகத்தின் தாயை விட சிறந்தது எதுவும் இல்லை. அடுத்தவர்கள் பிள்ளையாக இருந்தாலும் தாய்மை பாசம் பெண்களுக்கு உள்ளது. அதனால் இந்த வீடியோ மூலம் பெண்மையை போற்றுவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்களை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.